அவர்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கான்வர்சேஷன். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அதுல ரசூல்லா ஒரு இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, மதீனாவில் இருக்கக்கூடிய இன்னென்ன பொருட்களை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்தாலும் கூட பிற மனிதர்களை பற்றி தவறாக நான் சொல்ல மாட்டேன். டீ கடையில நீங்க பார்க்கலாம், வருவான், டீயை குடிச்சிட்டு போவான், விட மாட்டாங்க. உட்கார வச்சு சொல்லுப்பா, எப்பா எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுப்பா, நான் போகணும், இந்த ஒரு டீயை குடி, உட்காரு, என்ன அவசரம், விடமாட்டான். எப்படியாவது அவன் வாயிலிருந்து அந்த விஷயத்தை வர வைக்க முடியாதா நோண்டி நோண்டி கேட்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில பொருட்களை எனக்கு வாங்கி கொடுத்து பிற மனிதர்களை பற்றி தவறாக சொல்ல சொன்னால் கூட நான் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியே அந்த கான்வர்சேஷன் போகும்போது ஒரு இடத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு குள்ளமான பெண்மணி, அவங்க உயரத்தை தோற்றத்தை வச்சு குள்ளமான பெண்மணி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்விடத்துல ஆயிஷா அம்மா அவங்க சொல்றாங்க. அந்த வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லக்கது குல்தி கலிமத்தன், ஆயிஷாவே நீ ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறாய், இது எவ்வளவு மோசமான வார்த்தை தெரியுமா? லவ் முசிஜத் பிமாஇல் பஹர், கடல் நீரில் இந்த வார்த்தையை நான் கழுவ முற்படுவேனேயானால் அந்த கடல் நீரையே இந்த வார்த்தை களங்கமாக்கிவிடும். அடுத்தவனை பத்தி நீ ஏன்பா பேசுற, உனக்கு என்ன இருக்கு அதுல?